வாங்க, எந்த குழந்தைக்கு கீரை பிடிக்காது? ஆனால் இப்படி செஞ்சு கொடுங்க, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு ஒரு சட்டியில் எண்ணெயை ஊற்றிக்குங்க, 2 டேபிள் ஸ்பூன். இது கூட வரமிளகா 2, பெரிய வெங்காயம் 1, சின்ன வெங்காயம் இருந்தால் பெஸ்ட்டு. நான் இன்றைக்கி எடுத்திருக்க கீரை தண்டுக்கீரை, அதை க்ளீன் பண்ணி நறுக்கி வச்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம பருப்பு சேர்க்க போகிறதில்ல, ஒன்லி கீரை மட்டும்தான். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா தண்ணியெல்லாம் வற்றின பிறகு இது கூட கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இன்னும் இதுக்கு மேலே கொஞ்சம் நல்லெண்ணெய் ஆட் பண்ணால் இன்னும் வாசமாகவும் சாஃப்டாகவும் இருக்கும் கீரை. ஸோ அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. அவ்வளோதான், கீரை ரெடி ஆயிடுச்சு. அயன் சத்து ஜாஸ்தியாக இருக்குது, இரும்பு சத்து ஜாஸ்தியாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் வாரம் இருமுறை சாப்பிடுங்க.
அவ்வளோதான், கீரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பத்துருவலை சேர்த்துக்குங்க. இப்போ கீரை யார் வேணாங்க போகிறா. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.